சென்னையில் ரயில் மூலம் கொண்டுவரப்பட்ட சுமார் ஒன்றரை டன் இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டது. ஜெய்ப்பூரில் இருந்து விரைவு ரயிலில் ஐந்து நாட்களுக்கு முன்பு வெட்டப்பட்ட இறைச்சி கொண்டு வரப்படுவதாக கிடைத்த தகவலின் பேரில் எழும்பூர் ரயில் நிலையத்தில் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் மாநகராட்சியின் கால்நடைத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். இதில் நாற்பது பெட்டிகளில் இறைச்சிகள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து சுமார் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சுமார் ஒன்றரை டன் இறைச்சி பறிமுதல் செய்யப்பட்டு மாநகராட்சி அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. மாநகராட்சி அதிகாரிகள் அதன் மீது ப்ளீச்சிங் பவுடர் கொட்டி அழிப்பதற்காக குப்பை கிடங்கிற்கு கொண்டு சென்றனர்.
ஒரு இருபத்தாறு பாக்ஸு நாங்கள் வந்து கைப்பற்றிருக்கோம். அந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜெயப்பூரில் வெட்டப்பட்ட ஆடுகள், ஆடுகளாக மா என்னன்றது தெரியல, ஷீப்பாக இருக்கான்னு தெரியல. அது நாங்கள் டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறோம். இருபத்தாறு பாக்ஸில் வந்திருக்கு. அந்த இருபத்தாறு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஐஸ் போட்டு கொண்டு வந்திருக்காங்க. நார்மலாக எஃப்எஸ்எஸ்ஐ நாம்ஸ் பிரகாரம் இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது, அன்ஆத்தரைஸ்டாக இந்த மாதிரி பண்ணவே கூடாது. இவங்க வந்து அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் தீவிரமாக விசாரித்த பொழுது இந்த ஆடு வந்து சிக்கந்தர் சிக்கந்தர்னு அந்த ஊரில் அங்கே வெட்டியிருக்காங்க. சிக்கந்தர்லேருந்து வெட்டப்பட்ட ஆடு ஜெய்ப்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஜெய்ப்பூருக்கும் சிக்கந்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். ஸோ அங்கேருந்து ஜெய்ப்பூர்லேருந்து இப்போ நம்ம சென்னைக்கு வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அது ஆடு வெட்டுறதுலேருந்து இந்த டைம் நாங்கள் ஹேண்ட் நாங்கள் கைப்பற்ற வரைக்கும், நாங்கள் இப்போ பார்த்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நாலு டு அஞ்சு நாள் பக்கமாக ஆயிடுச்சு அந்த ஆடு. இவ்வளோ நாள் நம்ம எந்த விதமான ப்ராப்பர் ஃப்ரீசிங் டெக்னிக் இல்லாமல் இவ்வளோ நாள் வச்சுருக்க முடியாது. எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் அது கெட்டு போயிடும். ஸோ இந்த இன்றைக்கி பிடிக்கப்பட்ட இந்த ஆட்டு இறைச்சி, அந்த இறைச்சிகள் பார்த்திங்கன்னா சுமார் ஆயிரத்தி அறநூறு கேஜி பக்கமாக இருக்குது. இது எல்லாமே இன்றைக்கி சென்னைக்குள்ளே வந்து பல இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலையில் இருந்தது. அதை எல்லாமே நாங்கள் வந்து இப்போ வந்து கைப்பற்றியிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIB பண்ணுங்க.